கோவை சாய்பாபா காலனியில் பதினெட்டு ஆண்டுகளாக இயங்கி வரும் சுவைத்தால் மறக்க முடியாத மாமு பிரியாணி கடை தற்போது கோவை காந்திபுரம் கிராஸ்கட் ரோட்டில் புதிய கிளை திறப்பு விழா நடைபெற்றது. இதுகுறித்து மாமு பிரியாணி கடை நிறுவனர் கூறும்போது, உணவளிப்பதில் இறைவன் மிகச் சிறந்தவன். நாங்கள் துறையூர் சீரக சம்பா அரிசியினால் மட்டுமே பிரியாணி வகைகளை நாங்கள் எங்கள் வாடிக்கையாளர்களுக்கு செய்து தருகிறோம். மேலும் சிக்கன் பிரியாணி, மட்டன் பிரியாணி, முட்டை biryani, empty biryani, pepper chicken, chicken fry, chilli chicken, mini meals, veg biryani, காளான் பிரியாணி, சாம்பார் சாதம், தக்காளி சாதம், தயிர் சாதம், ரொட்டி, ரொமாலி ரொட்டி, phulka, kulcha, tandoori, parotta, veg rice, chicken rice போன்ற அனைத்து வகைகளும் மிக சிறந்த முறையில் வாடிக்கையாளர்களுக்கு நாங்கள் தருகிறோம். மேலும் துவக்க விழாவை முன்னிட்டு ஒரு பிரியாணி வாங்குவோருக்கு சில்லி சிக்கன் இலவசமாக வழங்கி வருகிறோம். வாடிக்கையாளர்களுக்கு நிறைவான சேவையை வழங்குவதே எங்கள் முக்கிய குறிக்கோளாக கடைபிடித்து வருகின்றோம் என்று தெரிவித்தார். துவக்க விழாவில் முக்கிய பிரமுகர்கள், உறவினர்கள், வாடிக்கையாளர்கள் உட்பட பலர் கலந்து கொண்டனர்.
அல்ஹம்துலில்லாஹ், பதினெட்டு வருஷமாக சாய்பாபா காலனியில் நம்ம சீரக சம்பா அரிசி போட்டு மாமு பிரியாணி நடத்திட்டு இருக்கிறோம். இப்போ மக்கள் பேராதரவோடு இப்போ நம்ம கிராஸ்கட் ரோட்டில் டைனிங்கோட ஒரு ஐ ஐம்பது பேர் உட்கார்ந்து சாப்பிட்ற மாதிரி மக்களுக்கு ஒரு நல்ல முறையில் பிரியாணி கொடுக்கணும்னு சொல்லி மக்களுக்காக நம்ம இந்த கடையை ஓப்பன் பண்ணிக்கிறோம். மக்கள் பேராதரவு கொடுத்து எங்களை மேலும் மேலும் நல்ல முறையை செய்யறதுக்கு மு- வளர்த்தி விடணும்.
கிராஸ்கட் ரோட்ல எந்த இடத்துல இருக்குங்க?
விஜய் ஆலுக்காஸ் பக்கத்துலேயும் கீ காளிதாஸ் நகை கடைக்கு ஆப்போசிட்லைங்க மாமு பிரியாணி.
இங்க என்ன ஸ்பெஷல்? நீங்க ஏதோ ஆரம்பிச்சதுக்கு ஏதோ இன்னைக்கு ஸ்பெஷல் ஆஃபர்?
இன்னைக்கு இன்னைக்கு ஸ்பெஷல் வந்து சிக்கன் பிரியாணி வாங்கினா சில்லி சிக்கன் ஃப்ரீ, மட்டன் பிரியாணி வாங்கினா சில்லி சிக்கன் ஃப்ரீ. எப்போவுமே நம்ம கடையில் பிரியாணிக்கு ஸ்வீட்டு தரப்படும், தால்ச்சா, தயிர் சட்னி தரோம்.